அனைவருக்கும் வணக்கம். யார் யார் இந்த ஆடி மாதம் அந்த பௌர்ணமியை முழுமையாக கோயிலுக்கு போய் ஏதோ ஒரு ஆலயங்களுக்கு போய் தற்செயலாக கூட போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி போய் அந்த இறைவனுடைய அருள் பெற்றீர்களோ, அல்லது உங்கள் வீட்டில் தூக்கம் வரல வேர்க்குது அப்படின்னு மாடியில் போய் நீங்கள் படுத்து அந்த பௌர்ணமி வெளிச்சம், நல்லா கவனமாக கேளுங்க, அந்த பௌர்ணமி வெளிச்சம் உங்கள் மேலே பட்டிருந்தால் எந்த அளவுக்கு அந்த பௌர்ணமி வெளிச்சம் நீங்கள் உங்கள் உடம்புல பட்டிருக்கீங்களோ அந்த பௌர்ணமி வெளிச்சத்தினுடைய பலனாக இப்போ நான் சொல்கிறத நீங்கள் நோட் பண்ணிக்கிறீங்க. காரணம் என்னென்னா, எந்த ஒரு காரியமும் இறையருள் இல்லாமல் கிடைக்கவே கிடைக்காது. அந்த அடிப்படையில் நீங்கள் செய்த ஒரு புண்ணியம் இப்போ நான் சொல்லக்கூடியது உங்களுக்கு பயன்படும் கண்டிப்பாக. இப்போ 100 குடும்பம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், 99 குடும்பம், ஏன் சொல்ல போனால் 1000ல் 1 கூட சொல்லலாம். இன்னைக்கு அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு 1000 குடும்பம் இருந்தால் அதில் ஒரு குடும்பம் கணவன் என்ன தவறு செய்தாலும், இல்லை ஏழ்மையில் இருந்தாலும், வறுமையில் இருந்தாலும், சிக்கனமாக இருந்தாலும், பெண்களுக்கு பிடிக்காததை செஞ்சாலும் அவங்க எதுவுமே கண்டுக்கிறாம சரி இறைவன் விட்ட வழி அப்படின்னு பொறுமையாக போவாங்க. அப்பேற்பட்ட பெண்கள் கூட நல்லா பாருங்க, அந்த பொறுமையாக இருக்கிற பெண்கள் கூட இந்த அமாவாசைக்கும் நல்லா கவனமாக கேளுங்க, அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் கடல் இலை எப்படி, கடலோட அலை எப்படி பொங்கி வருதோ, கடல் எப்படி பொங்கி வருதோ அதே மாதிரி என்ன செய்யறது, உள்ளத்தில் உள்ள குறைகளை பூராத்தையும் வெளியே சொல்றது, வீட்டில் உள்ள பாத்திரங்களை பூரா போட்டு உடைக்கிறது. அது மட்டும் இல்லை, என்னென்ன சொல்லணுமோ அவ்வளவும் சொல்லலாம். இவ்வளவையும் கொண்டு வரும் எது, இந்த அமாவாசை பௌர்ணமி. இந்த மாதிரி நேரங்களில் யார் யார் ஆண்கள் வந்து அவ்வளவா இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, பெண்களுக்கு இது யார் யார் அதிகமாக இருக்குதோ அப்போ என்ன ஆகும், ஒரு குடும்பம் மன உளைச்சல், சித்திரவதை. ஆண்கள் வெளியில போகிற இடத்துல நிம்மதியாக வாழ முடியாது, வேலை பார்க்க முடியாது. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு அம்மா ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, என் வீட்டுக்காரர் இந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் ஃபோனில் வந்து அடுத்தவளோட பேசிக்கிட்டு இருக்காரு, நான் அவள்கிட்ட தான் போக போகிறேன், அவள் தான் ரொம்ப உன்னை விட நல்லா என்னை பேசுகிறா, அன்பாக இருக்கா அப்படின்னு சொல்கிறா அப்படின்னு இந்த அம்மா அவர் மேலே சந்தேகப்படுறாங்க. ஆனால் அந்த நேரம் இந்த பொண்ணு அந்த பேசினவங்க சொன்ன டைமிங்கை வச்சு நான் பார்க்கும்போது அந்த அடிப்படையில் இந்த அவர் மேலே எந்த தவறுமே இல்லை. ஏம்மா ஏன் அவரை இந்த மாதிரி கொடுமைப்படுத்துறிய, தப்பு உங்கள் மேலே தானே அப்படின்னு கேட்டால், ஆமாம் ஒரு சில கேள்விகள் கேட்டேன், அப்புறம் ஆமான்னு அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. காரணம் என்ன, இதெல்லாம் இந்த அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு நம்ம உடம்புல இந்த ஆதிக்கம், அதாவது இந்த சந்திரனுடைய ஆதிக்கம் வந்து என்ன செய்யும், தூண்டி விட்டுரும். அந்த மாதிரி தூண்டையில பொறுமையை இழந்து யார் யார் குடும்பத்தில் அடிச்சுக்கிட்டு நாரிக்கிட்டு சண்டையை இது பண்றீங்களோ அது பூரா நெகட்டிவ் எனர்ஜி. அது மட்டும் இல்லை, ஒரு சில பெண்களுக்கு வந்து பேய் பிடிச்சிருக்கும். அந்த காலத்துல என்ன செய்வாங்க, நல்லா கவனமா கேளுங்க. இன்னமும் கிராமத்துல இருக்கு, உடுக்க அடிச்சு 10 பேய் 20 பேய் எல்லாம் அவங்க உடம்புல ஆடும். சாதாரணமாக ஒரு பெண் வந்து ரொம்ப நேரம் அதாவது வேலை வந்து கடினமான வேலைகள் பார்க்க மாட்டாங்க. ஆனால் இந்த உடுக்கு அடித்தா அந்த இடுப்பை சுழட்டி சுழட்டி கழுத்தையும் சுழட்டி சுழட்டி நீங்கள் அடிக்கையில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னு வச்சுக்கிறீங்களே, அந்த பெண் அந்த அந்த குறி அந்த டைமிங் மாறினவுடனே ஒரு வாரத்துக்கு அவங்க படுத்த படுக்கையாக கிடப்பாங்க. உடல் வலி அவ்வளோ வலிக்கும். ஆனால் அந்த உடுக்கு சத்தம் கேட்டவுடனே எந்திரிச்சிடும், மறுபடியும் ஆடும். இதெல்லாம் நான் கண் கூட அனுபவிச்சவன். ஸோ இந்த மாதிரி பேய்கள் உடம்புக்குள் இருந்தாலும் நல்லா பாருங்க. முதல்ல என்ன சொன்னேன், அதாவது மனநிலை, இந்த பௌர்ணமி வெளிச்சம் அமாவாசை வெளிச்சம் இது வந்து உடம்புக்கு ஒத்துக்கிறாம 2 நாளைக்கு முன்னாடியே ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்கு சேட்டை. இந்த மாதிரி ஒரு குடும்பத்தை, அமைதியா இருக்கிற குடும்பத்தை வீணாக்கி போறோம். அதே மாதிரி பேய் பிடித்த பெண்கள் வீட்டில் இருந்தாங்கன்னு வச்சுக்கங்களேன், குடும்பம் நல்லா இருக்க முடியுமா? நல்லா இருக்காது. அப்ப இவங்களுக்குன்னு ஒரு தீர்வு வேணும்ல, அந்த தீர்வு தான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்க உச்சரிச்சு வேற ஒண்ணு வேண்டாம், 1 ரூபாய்க்கு சூடத்தை வாங்கி போறது விநாயகர் கோயிலில் சாமியை கும்பிடுங்க. 21 தடவை நல்லா பாருங்க. குரு பகவான் சன்னதிக்கு போங்க. எங்க அதாவது தட்சிணாமூர்த்தி சன்னதியில போய், தட்சிணாமூர்த்தி தான் குருவுக்கெல்லாம் குரு, அந்த சிவன் ஆலயத்துல இருக்கிறவற்றை போய் ஃபர்ஸ்ட் குரு பிரம்மா நோட் பண்ணிக்கிறீங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாசாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக அப்படின்னு குரு பகவானை வணங்கிட்டு 21 தடவை, 21 தடவை அது எண்ணிக்க முடியாது. அதனால 21 மல்லிகைப்பூ கையில் வச்சுக்கிறீங்க. 21 தடவை இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை அந்த குரு பகவான் சன்னதியில போட்டுட்டு திருப்பி வீட்டில் வந்து நீங்கள் தியானம் எப்படி பண்ணணும், கொஞ்சம் விபூதி எடுத்துக்கிறீங்க. விபூதி எடுத்துக்கிட்டு உங்கள் விபூதி ஒரு தாம்பாளத்தில் என்ன செய்யறிய, அந்த விபூதியை நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை அந்த உச்சரித்து உச்சரித்து மந்திரத்தை இப்போ 108 டெய்லி ஒரு 108 108 போட்டு வைங்க. அந்த விபூதியில் போட்டுக்கிறீங்க. போட்டுட்டு என்ன செய்யறீங்க, ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வந்த பிறகு ஒரு 1008ன்னு வச்சுக்கிறீங்களே, ஒரு 10 நாள் வச்சுக்கிட்டு இந்த விபூதியை யார் யார் வீட்டில் ரொம்ப அதுக்காக சும்மா இருக்கவங்கள போய் இது பண்ணாதீங்க, பாவம். நல்லா அமைதியாக இருக்கவங்கள உங்களுடைய சுயநலத்துக்காக அவங்கள அடிமைப்படுத்தணும்னு நினைக்காதீங்க. அந்த பாவம் மேற்கொண்டு உங்களையும் பிடிக்கும், என்னையும் பிடிக்கும். ஸோ இந்த ரொம்ப டார்ச்செட்டு வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியலைங்கிறவங்க மட்டும் இதை செய்யுங்க. செஞ்சு என்ன செய்யுங்க, அந்த விபூதியை அவங்க நைட்டில் படுத்திருக்கும் போது அவங்க உச்சியிலேருந்து உடம்பு பூரா போட்டு விட்ருங்க. போட்டியல்னா கண்டிப்பாக சவால் விடுறேன், கை கண்ட அனுபவம், சும்மா சொல்லவே மாட்டேன், சவால் விடுறேன். அருமையான மந்திரம். அந்த மந்திரத்தை சொல்கிறேன், எழுதிக்கிறேங்க. சரியா? ஓம் எழுதிக்கிறேங்க. ஓம் இம், நல்லா பாருங்க, ஓம் இம் ஏ, ஏ என்ன ஏ சிவாய நம சுவாகா, சிவாய நம சுவாகா அப்படின்னு என்ன செய்யறீங்க? ஒரு ஜஸ்ட் வெறும் ரொம்ப இல்லை, 108 தடவை நீங்கள் எழுதின உச்சரிச்சா போதும். அருமையான மந்திரம், கைகண்டது, சும்மா சொல்லவே மாட்டேன், சவால் விடுறேன். அருமையான மந்திரம், இதை உச்சரித்து வச்சுக்கிறீங்க. நேரடியாக காமிக்கிறேன், பார்த்துக்கிறேங்க. ஓம் இம் ஏ, ஏ என்ன ஏ இல்லை, ஏ என்ன, ஓம் இம் ஏ சிவாய நம சுவாகா. ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை, பச்சை குழந்தை கூட உச்சரிச்சிடும். என்ன ஒரு பிரச்சனை, இந்த மந்திரத்தை கைவல்யம் பண்ணிக்கிறணும். முடிஞ்சா 4:30 to 6 பிரம்ம முகூர்த்தம். எதுக்கு இந்த பிரம்ம முகூர்த்தத்தை வந்து சொல்றாங்க அப்படின்னா, விஞ்ஞான ரீதியா, அதாவது அந்த நேரத்தில் காற்று பூமியில வந்து அந்த ஆக்சிஜன், நம்மளுக்கு கிடைக்கிற ஆக்சிஜன் வந்து நம்ம நாசி வழியா, நல்லா கவனமாக கேளுங்க, நாசி வழியா நம்ம மூளைக்கு செல்லும் பொழுது அந்த மூளை புத்துணர்ச்சி அடையுது. அதனால தான் பிரம்ம முகூர்த்தத்தை செலக்ட் பண்ணது. அந்த அடிப்படையில் இதை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லி பாருங்க. நீங்கள் மகானா மாறலைன்னா நீங்கள் கமெண்டில் என்ன வேணாலும் திட்டுங்க. நன்றி, வணக்கம்.